Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீட்டில் சப்பாத்தி மீந்து போச்சா, அப்போ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்டியாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சப்பாத்தி இந்த மாதிரி குட்டி குட்டி தான் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஒரு வானல் வச்சு கொஞ்சமாக பட்டர் விட்டு சப்பாத்தியை இப்போ நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப ட்ரையாக பண்ண தேவையில்ல, லைட்டாக ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து சைட் பை சைடாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே வானலில் கொஞ்சமாக பட்டர், கொஞ்சமாக ஆயில் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நல்லா காஞ்சதும் சாப் பண்ண பூண்டு, இஞ்சி நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சது இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொடமிளகா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுகிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிரும். அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம கலக்கி விட்டுகிட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா கலக்கி விட்டாச்சு. இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சால்ட்டு கம்மியாக பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா சோயா சாஸ்லேயே ஆல்ரெடி உப்பு இருக்கும். இப்போ நம்ம 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கலக்கி விட்டுகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நம்ம சப்பாத்தியை சைட் பை சைடாக எடுத்து வச்சுருந்தோம், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்திங்களன்னா என்னோடய ஸ்டைலில் சில்லி சப்பாத்தி ரெடி. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். சப்பாத்தி மீந்து போச்சுன்னு சொல்லிட்டு இனிமேல் கவலை வேணாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை விரும்பி சாப்பிடுவாங்க. நான் சில்லி சப்பாத்திக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.